Welcome to RGS Thirumagal channel. TNPSC சம்பந்தமான தமிழ் தகவலை தெரிந்து கொள்ள ஆர்ஜிஎஸ் திருமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்களும் அதன் சிறப்பு பெயர்களும். திருக்குறள். திருக்குறளின் சிறப்பு பெயர்கள்: தமிழ்மறை, தெய்வ நூல், உத்தரவேதம், உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து, முப்பால், வள்ளுவ பயன், பொய்யாமொழி. பழமொழி. பழமொழியின் சிறப்பு பெயர்கள்: முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி 400. அகநானூறு. அகநானூறின் சிறப்பு பெயர் நெடுந்தொகை. புறநானூறு. புறநானூறின் சிறப்பு பெயர் தமிழர் வரலாற்று களஞ்சியம், புறம்பாட்டு, புறம். கலித்தொகை. கலித்தொகையின் சிறப்பு பெயர் கற்றறிந்தார் ஏந்தும் தொகை. பட்டினப்பாலை. பட்டினப்பாலையின் சிறப்பு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு. வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கையின் சிறப்பு பெயர் நறுந்தொகை. மூதுரை. மூதுரையின் சிறப்பு பெயர் வாக்குண்டாம். பெரும்பாணாற்றுப்படை சிறப்பு பெயர் பாணாறு. மலைபடுகடாம். மலைபடுகடாம் சிறப்பு பெயர் கூத்தராற்றுப்படை. குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டின் சிறப்பு பெயர் பெருங்குறிஞ்சி காப்பியப்பாட்டு. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டின் சிறப்பு பெயர் நெஞ்சாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை சிறப்பு பெயர் புலவராற்றுப்படை. கம்பராமாயண சிறப்பு பெயர் ராமகாதை, ராம அவதாரம், கம்ப நாடகம், கம்ப சித்திரம். சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மணிமேகலையின் சிறப்பு பெயர் மணிமேகலை துறவு. சீவக சிந்தாமணியின் சிறப்பு பெயர் மணநூல். இது போன்ற தமிழ் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான, குரூப் 4 தமிழ் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க ஆர்ஜிஎஸ் திருமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தமிழ் வீடியோ சம்மந்தமான ஷார்ட்ஸும் வீடியோவும் போகிறேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். Thank you.